என்னுடைய பார்வைங்க.
சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் அரசு பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்கு சார், அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
என்ன அரசு எடுத்தாங்க? என்னத்துக்கு அரசு? அப்படி என்ன திமுக மேல இவங்க மேல பற்று?
இப்போ இல்லை பற்றி இல்லை.
இறந்தவங்க வந்து தமிழ்நாடு வெற்றி கழகத்தோட பம்பு. ஏன் இங்க இருக்கிறவங்க 5வது நிமிஷம் எப்படி வர முடியும்? எல்லாம் காத்துட்டு இருந்தாங்களா? எல்லாமே தயாரா நிலையில் இருந்தாங்க. தண்ணி பாட்டிலோடையும் இதெல்லாம் தயாரா இருந்தாங்க. ஆம்புலன்ஸ் எல்லாம் உள்ள தயாரா இருந்தாங்களா? நடக்கட்டும், நம்ம கரெக்டா எல்லாமே திட்டமிட்டு எப்படி போயிட்டு இருக்குன்னு எல்லாம் காத்துட்டு இருந்தாங்களா? என்னது என்ன விளையாட்டு? என்னது என்ன கேலி கூத்து தமிழ்நாட்டில்? இதெல்லாம் நடக்காது ஆச்சுங்களா? கரெக்டாக மரியாதையை ஒழுங்கா இருந்துக்கணும் ஆச்சா. திமுக நிரந்தரமான ஆட்சி கட்டில் வந்து அப்படிங்கிறத நடக்காது. தமிழ்நாட்டில் 2026 வேறு விதமா இருக்கும் ஆச்சா. அவங்க கூட்டங்கள் எல்லாம் எப்படி நாளைக்கு அமைதியாக நடக்கும்? போலீஸ் வச்சு இந்த தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே பண்ணிட முடியுமா? மக்களுக்கு இருந்திருந்தா என்ன ஆகிறது? அது ஒழுங்கா நடந்துக்கணும் திமுக.
Okay, thank you sir, thank you sir.
ஒரு பேட்டி கொடுக்க கூட பயமா இருக்குது, ஒரு பேட்டி கொடுக்கற கூட பயமா இருக்குது எங்களுக்கெல்லாம். அவன் கூட்டத்திலேயே ஆள் இருப்பானுங்க.
வந்து கம்பியை வைத்து 2 பேரை தாக்கியிருக்கார்கள். லத்தி சார்ஜ் நடந்திருக்குது. இதெல்லாம் எதற்காக நடைபெற்றது? அடுத்து வந்து அந்த நேரத்தில் 1 மணி நேரத்துக்கு மேலாக அவர் கூட்டம் நடக்கிற போது அது இரவுல 7, 7:45 மணி 8 மணிக்கு வந்து மின்சார துண்டிப்பு எதற்கு செய்தார்? அப்போ இது எல்லாமே திட்டமிட்டு பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டு அரசியல்ல ஆளுங்கட்சி மட்டும்தான் கூட்டம் நடத்தணும், அவர்கள் மட்டும்தான் மாநாடு நடத்தணும். வேறு எந்த அரசியல் கட்சிகளுமே தங்களை தாண்டி ஒரு அரசியல் கட்சி ஒரு கூட்டத்தை நடத்தி சிறப்பாக பெயர் வரக்கூடாது என்ற ஒரு உள்நோக்கத்தோடு தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும் இல்லையா? காவல்துறை பொறுப்பேற்றுக்கணும் இல்ல? காவல்துறை திமுக காரர்களை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து நீங்க IPS படிச்சீங்களா? அதுதான் IAS படிச்சீங்களா நீங்க? அதுக்கு தான் வந்து இந்த தமிழ்நாட்டில் அரசு இயந்திரம் வந்து 18 லட்சம் பேருக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 1.5 லட்சம் ரூபாய் கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறோமா? தமிழ்நாட்டு மக்களுடைய 7 கோடி பேருடைய உயிரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல. அப்ப இந்த அரசு தானே ஏன் நீங்க வந்து ஒரு இந்த இடத்துல 10,000 பேர் போலீஸ் போட்டிருக்கணும்ல? அவ்வளவு பெரிய நடிகர் வர்றாருல்ல, அப்ப நீங்க வந்து அது பொறுப்பு எடுத்துக்கணுமா இல்லையா? அப்ப இது எப்படி வந்து விபத்து நாங்க எப்படி இருக்கிறது? இது திட்டமிட்டு வந்து ரகசியமாக திட்டமிட்டு வந்து இது கொலைன்னு தான் நாங்க பார்க்க வேண்டியது. வேற எப்படி பார்க்க வேண்டியிருக்குது? இது கொலையா இல்லையா என்னங்கிறதெல்லாம் வந்து சுதந்திரமான இண்டிபெண்டா ஒரு விசாரணை நடந்தா தான் வந்து இதெல்லாம் உண்மை நிலைமைகள் வெளியே வரும். இல்லைன்னா மின்சாரத்தை எதுக்காக கட் பண்ணணும்? எதுக்காக ஒரு தலைவர் பேசி கொண்டிருக்கணும் வருகின்ற பொழுது அப்ப 7 மணி 7:30 மணி வரலும் நீங்க மின்சாரம் இருக்கும், அவர் வந்த உடனே மின்சாரம் கட் ஆகுமா? அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து எல்லா காரியத்து தலைவருக்கும் நீங்க பண்ணுவீங்களா இல்லையா? தேர்தல் வர வர நீங்க எல்லாமே எல்லா காரியத்தையும் பண்ணுவீங்க இல்லையா? அப்ப அதனால இது வந்து நீங்க அப்படித்தான் இந்த விபத்து எல்லாம் கொண்டு போகக்கூடாது. இது 39 பேருடைய மரணம், இது கொலைதான். எனவே அப்படித்தான் இந்த வழக்கை கொண்டு போகணும். அதன் மூலமா தான் வந்து உண்மையான விசாரணையை உண்மையான உண்மை தன்மைக்கு வந்து இந்த அரசு தான் பொறுப்பேற்றுக்கணும். காவல்துறையை வந்து அரசியலாக்கிட்டாங்க. அவர்கள் வந்து கரை கட்டாத திமுக காரர்களாக செயல்படணும். அது கான்ஸ்டபிள் இருந்து எஸ்பியிலிருந்து டிஜிபி வரையிலும் அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து தமிழ்நாட்டில் தள்ளுகிறாங்க. மத்திய அரசு இதை வந்து வேடிக்கை பார்த்தால் தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் நேர்மையாக நடக்காது, அமைதியாக நடக்காது. ஆனால் மத்திய அரசு உடனடியாக தலையிட வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன்.
39 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு நேரடியாக குற்றம் சாட்டுறீங்க. அந்த கொலைக்கான
வந்து கம்பியை வைத்து 2 பேரை தாக்கியிருக்கார்கள், லத்தி சார்ஜ் நடந்திருக்குது. இதெல்லாம் எதற்காக நடைபெற்றது? அடுத்து வந்து அந்த நேரத்தில் 1 மணி நேரத்துக்கு மேலாக அவர் கூட்டம் நடக்கிற போது அது இரவில் 7:45 மணி 8 மணிக்கு வந்து மின்சார துண்டிப்பு எதற்கு செய்தார்? அப்போ இது எல்லாமே திட்டமிட்டு பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டு அரசியலில் ஆளுங்கட்சி மட்டும்தான் கூட்டம் நடத்தணும், அவர்கள் மட்டும்தான் மாநாடு நடத்தணும். வேறு எந்த அரசியல் கட்சிகளுமே தங்களை தாண்டி ஒரு அரசியல் கட்சி ஒரு கூட்டத்தை நடத்தி சிறப்பாக பெயர் வரக்கூடாது என்ற ஒரு உள்நோக்கத்தோடு தான் வந்து.